இப்போ வந்து எந்த இடத்துல கொடி ஜாயிண்ட் ஆகுது, இப்போ கொடி ஜாயிண்ட். இப்போ இது கொடி, இந்த கொடி எந்த திசையில் போகுதுன்னு பார்க்கணும். இந்த திசையை தான் போகுது. அப்போ என்ன பண்ணணும், அந்த திசைக்கு திரும்பிக்கணும். இந்த திசையில் திரும்பி மறுபடியும் போகணும். போனோம்னா எந்த இடத்துல சங்கம் ஆகுதோ அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இதுதான் பாயிண்ட்டு, ஜாயிண்ட் ஆகிற இடம் பாயிண்ட்டு. இது மொதல் கொடி. ரெண்டாவது இதை சுற்றி எத்தனை கொடி இருக்குதுன்னு பார்க்கணும். அடுத்த கொடிக்கு போய்கிட்டே இருக்கிறோம். ரவுண்டில் போகும்போது நமக்கு எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்போ இங்கே ஜாயிண்ட் ஆகுது. இது எந்த திசையில் போகும்? அதே திசைக்கு தான் போகும். இந்த திசையில் போய் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடம் பாயிண்ட். இங்கே தான் போர் பாயிண்ட்டு போடணும். இது ரெண்டாவது கொடி. அடுத்து அடுத்த கொடியை பார்க்கணும். அப்படியே போகிறோம். இது வந்து ஒரு கொடி, மூணாவது கொடி. இது வந்து டேஷும் இதுதான். இந்த கொடி எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதோ அதே சங்கம் ஆகிற இடத்துக்கு போயிடும். நீர் ஓட்டம் எல்லாமே இங்கே வந்து சங்கம் ஆகுது. மூணு கொடி ஆச்சு. அடுத்து நாலாவது கொடி. நாலாவது கொடி நம்ம பார்க்க போகிறோம். இப்படியே போனோம்னா இது நாலாவது கொடி. இந்த கொடி எந்த டைரக்ஷனில் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன் தான். இதுவும் அதே பாயிண்டில் போய் சங்கம் ஆகும். இந்த நாலு கொடியில் நமக்கு கிடைக்கிற தண்ணி வந்து இந்த பாயிண்டில் கிடைக்கும். இந்த நாலு பாயிண்ட்டு சங்கம் ஆகிற இடம். இப்போ நான் இங்கே நிற்கிற இடம் தான். நீ எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த எல்ராடு வந்து திரும்பாது, ஒரே ஸ்ட்ரைட்டாக அப்படியே நிற்கும். எல்லாம் ஒரே இடத்துல இழுத்து பிடிக்கும். இது வந்து நம்ம தள்ளினா கூட போகாது. இப்படி தள்ளினோம்னா போ பிரியாது. பிரிஞ்சிச்சுன்னா அது வந்து கொடி இல்லை. பிரிகிற இடத்துல சில பேர் போடுவாங்க. இது எல்லாம் சங்கமாகிற இடத்துல போட்டால் தான் நமக்கு சக்ஸஸ் ஆகும். நீரோட்டம் வந்து சக்ஸஸ் ஆகும். இதுதான் பாயிண்ட் பார்க்குற விதம். சுற்றி சுற்றி பார்த்தோம்னாலும் நமக்கு இந்த எல்ராடு பிரியாது, தள்ளினா கூட போகாது, இங்கேயே நோக்கியே தான் வரும். எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னு பார்த்து கரெக்டாக துல்லியமாக வச்சு போட்டோம்னா நமக்கு வந்து அந்த ஆறரை போர் போடும்போது நமக்கு எல்லா கொடியும் வந்து ஜாயிண்ட் ஆகணும். அதுதான் சுற்றி பார்க்கணும், கொஞ்சம் கூட பிரியக்கூடாது, விலகக்கூடாது. அதே கொஞ்சம் தள்ளி போனோம்னா விலகிடும். ஆக எந்த இடத்துல நமக்கு ஜாயிண்ட் ஆச்சோ அந்த இடத்துல தான் பாயிண்ட்டை வைக்கணும். இதுதான் பாயிண்ட். இந்த இடத்துல போட்டோம்னா நமக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நாலு பாயிண்ட்டும் நமக்கு கிடைச்சிடும். நாலு கொடி நீர் கொடியும் நமக்கு நாலு ஊற்று கிடைக்கும். ஓகே.